ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, கத்திரிக்காய் செடியெல்லாம் பூச்சி அடிச்சு போயிருக்கு. சாம்பல் சத்தம் வேணும் அதுக்கு, அதனால நாங்கள் சாம்பல் போடுறோங்க. பாருங்க, பூச்சி உட்காராத இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா பூச்சின்றதே உட்காராது. நம்ம மருந்து மாயம் அது இதுன்னு போடுறோம், அதெல்லாம் போடாத நம்ம விளைச்சி விளைவிச்சு சாப்பிடணுன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு நம்ம சத்தான உணவுகளை சாப்பிடணும். இங்க பாருங்க, பூச்சி எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இன்னும் அவரை செடிக்கு போடல, அவரை செடிக்கும் போய் போட போறோம். இப்போ பாருங்க, இதோ பாருங்க, எலுமிச்சங்கன்று, எலுமிச்சங்கன்னுலேயும் போட்டு விட்டுறலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செடியெல்லாம் பூச்சி அடிச்சிச்சு வேற அவரை செடி. அதனால தான் அங்கே பாருங்க, சாம்பல் போட்டாக்கா பூச்சியெல்லாம் இல்லாத இருக்கும். அது மட்டும் இல்லாத நாங்கள் இப்போ புதுசாக ஒரு மருந்து வேற தயாரிக்கிறோம். நம்ம வெள்ள நிலத்துல இருக்கிற பொருளையே வச்சு ஒரு பழ வகையவே வச்சு ஒரு மருந்து தயாரிக்கலான் இருக்கோம். தயாரிச்சுட்டு அடுத்த பதிவில் நாங்கள் அதை போடுறோம். இங்கே பாருங்க, போட்டு போட்டாதான் நல்லா பூச்சிலாம் இல்லாத இதுக்கும் சத்தான ஒரு உணவு தான் இருக்கும் இதுக்கு. இங்கே பாருங்க பூச்சி, இங்கே பாருங்க பூச்சி எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பூச்சி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருந்தாக்கா இதை போட்டாக்கா சரியாயிடும். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதில் நிறைய இந்த மாதிரி பூச்சிகள் கூடு கட்டுற மாதிரி அது இதுன்னு பூச்சிகள் நிறைய இதெல்லாம் இதாகும். இந்த மாதிரி ஆகிறதால வந்து நிறைய பாதிப்பு வரும். இது வந்து அவரையில் வந்து பச்சை அவரை இல்லை, இது சிவப்பு அவரை. இதை பாருங்கள், சிகப்பு கலர் இருக்குது பாருங்கள். இது வந்து சிகப்பு அவரை. இது வந்து டேஸ்ட் அதிகம், எதிர்ப்பு சக்தி அதிகம் இதெல்லாம். அதனால் நீங்களும் சிவப்பு அவரை நடுங்க. இந்த கத்திரிக்காவுக்கு வந்து நல்ல சாம்பல் சத்து கம்பல்சரி நிறைய தேவை. நிறைய பேர் கம்மியாக போடுறாங்க, நிறைய போடணும். அப்போனா தான் வந்து டக்குன்னு ஒரு ஒரு அஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இது வந்து பவர் அதிகமாக டக்குன்னு வளரக்கூடிய தன்மைகளும் இருக்கும், பவர் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம புதுசாக ஒரு மருந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அதையும் பதிவில் போடுறோம் நாங்கள். அது எப்படி